இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம்? எப்படி ஏற்றினால் ஆபத்து வருமா? உப்பு தீபம் ஏற்றினால் என்ன நன்மை கிடைக்கும் என்ற கேள்விக்கு இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றப்படும் இந்த உப்பு தீபமானது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாகும். பலருக்கு உப்பு தீபம் ஏற்றுவதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். உப்பு தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம், யாரெல்லாம் ஏற்றக்கூடாது, உப்பு தீபம் எப்பொழுது ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், இதனால் உண்டாகும் நன்மைகள் என்ன, இது போன்ற பல்வேறு கேள்விகள் எழும். அவற்றுக்கெல்லாம் விடையை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உப்பு என்பது மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால் உப்பு தீபம் ஏற்றினால் மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதாக ஐதீகம் உள்ளது. உப்பு தீபத்தை எதற்காக ஏற்றுகிறோம் என்பதையும் பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினம் மட்டுமே. மற்ற தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவது தவிர்ப்பது உத்தமம். உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் சகல ரோகங்களும் அதாவது நோய்களும் தீரும் என்பது ஐதீகம். கோவில்களில் உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைப்பது பார்த்திருப்போம். இவ்வாறு வைக்க நோய்கள் தீரும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. தீராத பிணியில் அவதிப்படுபவர்கள் வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வழிபடலாம். பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் நீங்கும். நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும். மனதில் நினைத்த விஷயம் தடைப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. சிறிய பூஜை செய்யக்கூடிய தாம்பூலத்தட்டில் கல்லுப்பை பரப்பி அதன் மேல் அகல் விளக்கு ஒன்றை புதிதாக வைத்து இரண்டு பஞ்சுத்திரி போட்டு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதன் உப்பு தீபம் ஆகும். உப்பின் மீது எரியும் ஜோதிக்கு சக்தி அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் மற்ற தீபங்களை காட்டிலும் உப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அதிகமானதாக இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும் பகைவர்கள் தொல்லை நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் உப்பு தீபம் ஏற்றலாம். எவ்வளவு குடைச்சலை உங்களுக்கு பகைவர் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை செயல்படாமல் செய்துவிடும் இந்த உப்பு தீப வழிபாடு. அதற்காக மனதில் வஞ்சம் வைத்துக்கொண்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. வஞ்சம் இல்லாத துன்பம் நீக்கக்கூடிய வகையில் உங்கள் பிரார்த்தனை இருந்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் பலிக்கும். பண பிரச்சனைகள் கஷ்டப்படுபவர்கள், கடன் தொல்லையில் அவதிப்படுபவர்கள், தொழில் விருத்தி உண்டாக, வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயர, பதவி உயர்வு கிடைக்க, மனதில் நினைத்த விஷயங்கள் நடைபெற, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற, பிள்ளை வரம் வேண்டுபவர்கள், மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தல் வேண்டும். பலிக்கும் என்பதும் நம்பிக்கை. மற்றவர்களை அழிக்கும் நோக்கத்துடனும் சுயநல எண்ணத்துடனும் உப்பு தீபம் வழிபாடு செய்தால் எதிர்வினையை சந்திப்பீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
மேலும் நான் தினமும் வீட்டில் ஏற்றக்கூடிய காரிய வெற்றி தரும் தீபம் மற்றும் பஞ்சலோக விளக்கை பற்றி மகிமையை நான் உங்களுடன் கூற விரும்புகிறேன். உங்களுக்கு அந்த வீடியோ வேண்டுமென்றால் இந்த வீடியோவிற்கு கீழ் கமெண்ட் செய்யுங்கள். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.